ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மல்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே நமஸ்காரம் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு அஸ்ரோகே இசையங்கரன் பணிவான நமஸ்காரங்கள் குரோதி வருஷத்தின் பலன்களை பார்க்கலாம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி வந்து குரோதி வருஷம் எப்போ ஆரம்பிக்கிறது அப்படின்றதே முதல்ல பார்ப்போம் ஒரு ஷார்ட் ஹிண்ட்டை பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருடம் உண்டான நாட்கள் அது வந்து குரோதி வருஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது தமிழ் ஆண்டுகளில் முப்பத்தி எட்டாவது ஆண்டாக இந்த குரோதி வருஷம் வருது சோபகரத்து வருஷத்துக்கு அடுத்தது குரோதி வருஷம் இந்த வருஷம் பேர் வந்து குரோதி வருஷம் அப்படின்னு பேர் இந்த வருஷத்தில் பார்த்தலையேனால் செவ்வாய் பகவான் ராஜாவாகவும் சனி பகவான் மந்திரியாகவும் வர்ற தான்யாதிபதி சந்திர பகவான் வர்ற பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்தேன்னா நல்ல ஒரு ஏற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் சரி இந்த மா வருஷத்தினுடைய ஆரம்ப நாளில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் இந்த வருஷம் ஆரம்பிக்கிறது ஞாயிற்றுக்கிழமை சஷ்டி திதியில் ஆரம்பிக்கிறது சஷ்டி விரதமும் மன்னிக்கு ஆதிரை நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய திரு ஆதிரை அப்படின்னு வந்து திரு என்ற உயர்ந்த அடைமொழி கொண்ட நட்சத்திரமான திருவாதிரையில் வருது இந்த மாதம் பார்த்தலையானால் சித்த யோகத்தில் ஆரம்பிக்கிறது இந்த மாதத்தின் சாரம் என்ன இந்த வருஷத்தினுடைய சாரம் என்ன அப்படின்றத முதல்ல பார்ப்போம் இந்த வருஷம் ஆரம்பிக்கும் பொழுது சாரம்னு சொல்லக்கூடியது ராசி காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் வந்து சூரியனும் குருவும் இருக்க ச ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் வந்து கேது பகவானும் சனி செவ்வாய் கும்பத்திலையும் புதன் ராகு மற்றும் சுக்கரன் மீனத்தில் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் இந்த வருஷ ப பலன்கள் பார்க்கும்பொழுது பொதுவாகவே வருஷ பலன்கள்னு சொல்லக்கூடியது மெதுவாக செல்லக்கூடிய கிரகமான குரு சனி மற்றும் கேத்துவினுடைய இருக்கும் இடத்தை வைத்தும் பயிற்சியை வைத்தும் சொல்லக்கூடிய விஷயம் இந்த வருஷம் பார்த்தலையானால் ஒரே ஒரு பயிற்சி அதாவது பெரிய கிரகங்கள் ராஜ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு பகவான் மட்டும்தான் வந்து மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு போகிறார் தவிர வந்து பெரிய மாற்றங்கள் எதுவுமே இல்லை சனி பகவான் வக்கரகதி அடையிறார் அது வந்து ஒரு நாலு நாலரை மாதம் ஆறாம் மாதம் ஜூன் மாதத்துலேருந்து பதினொன்றாம் மாதம் வரலும் இருக்கிற அதாவது ஒரே ராசியிலேயே சதய நட்சத்திரம் மூணாம் பாதத்திலேருந்து ஒன்றாம் பாதம் வந்து திருப்பி ஒன்றாம் பாதத்திலேருந்து வக்கரகதி நிவர்த்தி ஆயிடுறார் குரு பகவானும் வக்கரகதி அடைகிறார் அவர் வந்து மூ மிருகசீரிஷம் மூணாம் பாதத்திலேருந்து திருப்பி வந்துட்டு திருப்பி போயிடுறார் அதாவது ரிஷவத்துக்குள்ளேயே வந்து வக்கரகதி அடைஞ்சு ரிஷவ குரு பகவான் நல்லபடியாக போகிறார் இந்த வருஷம் பார்த்தாலே ஏனால் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் பெரிய அமோக ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது செவ்வாய்க்கு உண்டான காலகட்டங்கள் அத்தவுமே அத்தனையுமே பெரிய ஏற்றம் கிடைக்கும் நெருப்பு சம்பந்தப்பட்ட அதை தவிர சமையல் கலை வல்லுநர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கும் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் ஏன்னா சுக்கரனும் முச்சத்தில் இருக்கிறதுனால இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பெரிய ஏற்றத்தை கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஏன்னா ராகு பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கார் அதுவும் வந்து மீன ராசியில் இருக்கிறது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் நம்மளுடைய இந்தியாவின் இதுவை பொறுத்தவரையும் பார்த்த எல்லா வித முயற்சிகளிலையும் வெற்றி பெறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சட்டங்கள் கடுமையாக கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா சனி பகவான் தனித்து ஆட்சி இருக்கக்கூடிய காலகட்டம் ஒரு எட்டு பத்து நாளில் வந்து செவ்வாய் பகவானும் மீனத்துக்கு போய்ட தனித்த சனி பகவான் கும்பத்தில் போய் இருக்கிறதுனால கடுமையான சட்டங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இது வந்து தொழிலாளர்களை வந்து அதிகமாக அச்சுறுத்தக்கூடியதாக இருக்கும் ஆனால் அந்த தொழிலாளர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமைய போகிறது நெருப்பின் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பெட்ரோல் பெட்ரோல் கேஸு இந்த மாதிரியான விஷயங்கள் மூலியமாக அபாயகரமான சில விஷயங்கள் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வருஷம் பார்த்த அதாவது தானியம்னு சொல்லக்கூடிய இதுக்கு வந்து இந்த ப்ராடியூசர்ஸுக்கு வந்து நல்ல ஒரு விளைச்சல் இருக்கக்கூடிய காலகட்டம் நல்ல விளை விளை விளைச்சல் நல்லபடியாக இருக்கும் விலைவாசிகளும் நல்ல கட்டுக்குள் அடங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தண்ணீர் பிரச்சனை கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வருஷம் இந்த வருஷத்தில் பார்த்தேன்னா மழை வந்து ஒரு ஷார்ட் டேமில் பொழிஞ்சு நிறைய வேஸ்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த வருஷத்தில் பார்த்தலாம் இந்த குரு பகவான் த மூன்றாம் இடத்துல அதாவது ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால அதாவது ரிஷவத்தில் போய் இருக்கிறது அந்தளவு விசேஷம் கிடையாது அதனால் வந்து தங்கத்தின் விலை சற்று இறங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஷேர் மார்க்கெட் ப்ரைஸஸும் டவுன் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வருஷத்தில் ஷேர் மார்க்கெட் வந்து இந்த எழுபத்தி ரெண்டாயிரம் அந்த ரேஞ்சிலேயே வந்து ஹாபர் மூவ் ஆகிண்டே இருக்கும் ஷேர் மார்க்கெட்ஸில் சில பிரச்சனைகள் சில தேவையற்ற விஷயங்கள் தவறுகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் பொதுவாக இந்த வருஷம் பார்த்தேன்னா இந்தியாவுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வருஷமாக இருக்கக்கூடும் இருந்தாலும் இந்த நெருப்பு விஷயத்தில் பிரச்சனைகள் இருக்கும் அதை தவிர வந்து ரியல் எஸ்டேட்டில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ரியல் எஸ்டேட்டை தவிர வந்து செங்கல் மண் ஜல்லி இதெல்லாம் வந்து விளையாடக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தானியங்கள் அதிகமாக விளையக்கூடிய காலகட்டமாக இருக்கும் சிறிதளவு தண்ணீருக்கு பற்றாக்குறை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இந்த வருஷத்தில் வந்து மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் ஒரு ஒரு ராசியாக அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் இருக்கும் உங்களுக்கு தேவைப்பட்டதேனால் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட்டுக்கு என்னுடைய உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் இதை நீங்கள் அனுப்பிச்சிங்களேன்னால் உங்களுடைய நேம் சொல்லஸ் உங்களுடைய பேரண்ட்ஸ் நேமோடு அனுப்பிச்சிங்களேன்னா என்னுடைய கட்டணம் என்னன்றது தெரிவிக்கிறேன் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் ராசி சந்தி நட்சத்திர சந்தி பாத சந்தி ஏதாவது இருக்கான்றதை பார்த்து லக்ன சந்தி இருக்கான்றதையும் பார்த்து உங்களுடைய ராசி என்ன அப்படின்றத பார்த்து லக்னம் என்னன்றதையும் பார்த்து உங்களுடைய தசா புக்தி அந்தரம் சூக்ஷம் எப்படி இருக்குன்றதை பார்த்து அதற்கு பிறகு இன்றைய கோல்சார பிரகாரம் நல்ல ஏற்றத்தில் இருக்கிறதா என்ன எளியார என்ன எளிய பரிகாரம் செய்ய முடியும் அப்படின்றதையும் சொல்கிறேன் இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான குரோதி வருஷத்தின் பலன்களை ஒன்று ஒன்றா பார்க்கலாம் மீனம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குரு பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இந்த வருஷத்தை ஆரம்பிக்கிறது விசேஷம் பணவரவிற்கு தட்டுப்பாடு இருக்காது குரோதி வருஷத்தில் பார்த்து அடையாடனால் உங்களுடைய ராசிநாதன் மூன்றாம் இடத்துக்கு போகிறதும் பெரிய விசேஷம் முயற்சி ஸ்தானத்தில் போய் ராசிநாதன் போய் உட்கார இருந்தாலும் குரு பகவான் மூன்றாம் இடத்துல போய் உட்கார்ந்து மறையிறது அந்த அளவுக்கு விசேஷம் கிடையாது உங்களுடைய ராசிக்கு சமசப்தவத்தை பார்க்கறதுனால திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் அமையிறது இதை தவிர உங்களுக்கு பார்த்தேன்னா வெளிநாடு போகக்கூடிய யோகம் வரும் படிக்கக்கூடிய மாணவர்கள் அப்படின்னு பார்த்தேன்னா வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும் தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் மூத்த சகோதரர்கள் மூல் மூலியமாக ஆதாயம் இருக்கக்கூடிய காலகட்டம் பொதுவாகவே இந்த வருஷ கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு ராகுகேது மற்றும் சனி இந்த மூன்று கிரகங்களை வச்சு தான் நம்ம வந்து வருஷத்தினுடைய பலன்களை சொல்லுவோம் இந்த குரோதி வருஷம் பதி நாலு மூ நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலாம் உண்டான நாட்களில் இந்த மூன்று கிரகங்களில் பார்த்த இல்லையானால் மற்றுமே பகவான் அவர் வந்து மேஷத்துல வந்து ரிஷபத்துக்கு ஒண்ணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி போறது பெரிய விசேஷம் மூன்றாம் இடத்துல போகிறதுனால உங்களுடைய அந்த குரு பகவான் இருந்த இடத்துல இருந்து பார்வைகள் ரொம்ப அதிகமாகவும் நல்லபடியாகவும் இருக்கக்கூடிய காலகட்டம் அதனால் வந்து குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லக்கூடியது ஜோதிட சாஸ்திரம் இதன் மூலியமாக உங்களுடைய ராசிக்கு சப்தமத்தை பார்க்கறது பெரிய விசேஷம் கேது பகவான் தனித்து இருந்ததுனால் இவ்வளோ நாளும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்லாம் பிரச்சனைகள் இருந்திருக்கும் இப்போ அதெல்லாம் தாண்டி பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் ஒரு சுமூகமான உறவு வரக்கூடிய வாய்ப்பு கணவன் மனைவி இடையே ஒரு அன்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம் எதிர்பாலனத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் தவிர நட்பர்கள் நண்பர்கள் மூலியமாக ஆதாயம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வருஷம் மொத்தமே இருக்க போகிறது இந்த வருஷத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசியிலேயே ராகுபகவான் இருக்கிறதுனால அபாரமான அதாவது அபரிமிதமான திங்கிங் இருக்கக்கூடிய காலகட்டம் அபாரமான திங்கிங் இருக்கக்கூடிய காலகட்டம் அதாவது யாருமே நினைக்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய விஷயத்தை நினைச்சு அதை சாதிக்க சாதிக்கிறதுக்கு நிச்சயமாக புறப்படுவீங்க உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு அதனால் விரய சனியில் இருக்கிறதுனால விரயம் அதிகமாக இருக்கக்கூடிய கால தேவையற்ற செலவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு இந்த வருஷம் மொத்தமே வந்து சனி பகவான் பன்னெண்டாம் இடத்தில் இருக்க தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடும் வெளிநாடு வெளிவூர் மாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கடல் கலந்து போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் புதுசாக வீட்டை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தொழிலில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு உங்களுடைய தாயின் உடல்நிலை சற்று உடல்நிலை சீராக கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பொதுவாக பார்த்தோம்னா இந்த வருஷம் மொத்தமே இந்த மீன ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வருஷமாக அமைய போகிறது இருந்தாலும் ரெண்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதுனால குரு பகவான் மாறினதுக்கு அப்புறம் சிறு சிறு பிரச்சனைகள் செலவுகள் தான் இருக்குமே தவிர வரவுகள் கொஞ்சம் கம்மியாக கூடிய வாய்ப்புகள் அதாவது அஞ்சாம் மாதத்திலிருந்து மீனராசிக்காரர்களுக்கு பண வரவு சற்று கம்மியாக கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் உங்களுடைய ராசிக்கு பார்த்த ஆனால் பதினொன்றாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறதுனால எந்த வகையான தொழிலில் லாபம் வந்தாலும் செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ஆனால் செலவுகள் கொஞ்சம் அதிகமாகக்கூடிய காலகட்டம் போட்டித் தேர்வில் அளவு அதாவது போட்டித் தேர்வில் வந்து வெற்றியில் சுமாராக தான் இருக்கும் ஏன்னா பெரிய வெற்றி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கம்மி இந்த வருஷம் பார்த்தாலையானா ஜேஇ நீட்டு இந்த மாதிரியான எக்ஸாம் எழுதுகிற வாழ்க்கெல்லாம் வந்து போட்டித் தேர்வில் ஓரளவு ரேங்கிங் தான் எடுக்க முடியுமே தவிர நல்ல ஒரு ஸ்ட்ராங் பொசிஷன் எடுக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம் இந்த வருஷத்தில் பொதுவாகவே பார்த்தால்தான் இந்த இது எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸில் இருக்கிறவளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் அதை தவிர கடல் வாணிபம் கடல் வாணிபத்தில் வந்து இந்த கடல் உயிரினங்களை வச்சு வாணிபம் செய்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் தங்கம் வந்து விற்பனை செய்பவர்களுக்கு பெரிய ஏற்றம் தங்கம் வந்து இந்த ஆபரண தங்கமாக மாற்றி அந்த நகாசு வலைகள்லாம் செய்யக்கூடிய பொற்கொள்ளர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அது தவிர வந்து எஜுகேஷனல் ஆப் விற்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வா வருஷமாக இந்த வருஷம் அமைய போகிறது அது தவிர வந்து படிக்க படிக்க வைக்கக்கூடிய ப்ரொஃபசர்ஸ் டீச்சர்ஸ் இவாளுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய இன்க்ரிமெண்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும் டீச்சர்ஸுக்கு டிமாண்ட் லெவல் கொஞ்சம் அதிகமாகவே போகக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷம் அமைய போகிறது இந்த வருஷத்தில் பார்த்த இந்த குரு பகவான் பயிற்சியை தவிர வேற எந்த பயிற்சியும் இல்லாத பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வருஷமாக இந்த மீனராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது இந்த மீனராசிக்காரர்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போயிட்டு வர்றது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் குரு பகவானுக்கு உண்டான இந்த சுவாமி மலை போயிட்டு வர்றது முருகன் கோவிலுக்கு போயிட்டு வர்றதும் பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும் உங்களால் முடிஞ்ச ஒரு என்ன சொல்கிறது மஞ்சள் கலர் துணி வஸ்திரம் வாங்கி தானம் பண்ணுறதும் மூக்குக்கடலை சுண்டல் பண்ணி வியாழக்கிழமை வியாழக்கிழமை இப்போ அருகில் இருக்க கோவிலில் கொடுத்து விநியோகம் பண்ண சொல்கிறதும் அதாவது பெருமாளுக்கு வச்சுட்டு அதை தவிர வந்து உங்களால் முடிஞ்சு பாடசாலைக்கு வந்து உங்களால் என்ன முடியுமோ நோட் புஸ்தகம் நோட்டு புஸ்தகம் இந்த மாதிரியான விஷயங்களை நீங்களே வாங்கி கொண்டு போய் கொடுக்கறதன் மூலியமாக இந்த வருஷம் குரு பகவானால் வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து நிச்சயமாக மாற்றங்கள் நல்ல ஒரு ஏற்றத்தோடு இருக்கும் அப்படின்றது சொல்கிறேன்